டேய்
மாமா பையா, கேள பையா, திருட்டு பேமானி பையா, உங்க கால பார்த்தாலும் பழம், உங்க வாயால பார்த்தாலும் பழம், உன் தங்கச்சிய பார்த்தாலும் பழம், எனக்கு எப்போ கிடைக்கும் இந்த பழம்? ஏ மாமா
ஏய் கட்டி போடா டேய்.
சாப்பு வேற சொன்னீங்க, மயிர புடுங்கிறதுக்கு சாப்பு வேற சொன்னீங்க, வீட்டு தலையில வாங்க சொன்னீங்க.
எதுக்குமா
மாமா நான் நினைச்சேன் உங்களை மரியாதை அடிக்கிறீங்க. டே மாமா பையா, டே லக்காடி பையா, திருட்டு பேமானி பையா, போடுறா தேவடியா பையா.
யார சொல்லுகிற? ஏக்காச்சு ஏக்க அது அறுத்து 13 வருஷம் ஆகுது.
அம்மா தாலி அத்துறாங்க. எனக்கு தெரியும் நீ ஆபரேஷன் பண்ணிட்டேன்னு.
யாரு
ஆபரேஷன் பண்ணிட்டு தான் ஐயோ ஆமா ஆமாங்க துட்டு குத்துனுக்கிறீங்க.
நான் சொன்ன
ஐயோ நான் அங்க சொல்லியிருந்தேன், அது அங்க உள்ள.
என்ன ஆம்புலன்ஸ் சொன்னிய? ஏய் உனக்கு தெரியாது, கேட்டு பாரு இந்த உலகத்தில் பாதி பேரை
ஓ என்னது தெரியும் நீ பாட பாட்டுன்னு. வேற என்ன?
ஏய் யார பத்தி
ஓ என்னப்பா ஐயா
சேக்கர வரவழைக்க என்னென்ன காரணங்களா
தாலி ஆடுறா வாடா
ஹாய்
சிரிக்காதே, சூத்து வாயெல்லாம் எரியுது.
ஹாய்
ஐயா சொல்லுங்கள் ஐயா,
கிரகத்தியத்தின் பாலகக்குதா
தயவு செஞ்சு உன் மூஞ்சி மட்டும் திருப்பாத.
ஏண்டா?
உன் மூஞ்சி பாக்குறப்ப என் சூத்து வாயெல்லாம் எரியுது.
ஹாய்
என்னப்பா என்ன பசுமா கோயில வாமுனி செம்மினி நிக்கிற மாதிரி ஆன்றானப்பா.
என்னை பார்த்தாலே வாமோனியா செம்மோனியா இருக்குதா?
இப்பதான் பஸ் பழத்துல மாட்டி இசுங்குது.
என்னடா மயிர புடிங்கிட்டா?
உனக்கு இல்லை எனக்கு இருக்குது, நான் புடுங்குறேன்.
வாவி,
இருக்கிறது 4 மணி, அதுல வேற இப்படி இப்படி இப்படின்றான்.
நான் சொல்றது கேக்குறியா?
சொல்லுங்க.
இருக்கிறது உனக்கு, இல்லாதது எனக்கு.
ஆமா இல்ல அதை போட்ட ஏன்டா சொல்லி அங்க ஏன்டா பேசுறாங்க?
என்ன சொன்னா
கும்பிட்டா ஏன்டா ஏன்டா பேசுறீங்க?
வாய மூடங்கப்பா.
அவனா வயிற்றுக்கு நான் பியா துண்ணுங்க பேசி நடக்கிறான் வாய்த்தியா?
டேய் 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 டேய்,
ஏய்
கம்முனுறா.
டேய் டேய் டேய், யார் சொன்னா?
நீ பேசாத, கம்முனுறா பொட்டா. ஏய்
டேய், யார் சொன்னா?
ஒண்ணு பேர் சொல்லுவனா? நீ ஐயோ
என்னை பார்த்தாலே ஒரு நடக்கம், ஒரு கடக்கம், கட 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 கட.
ஆ ஏமா எல்லாருக்கும் லோபி இப்ப வந்துட்டுக்குது, அப்படியே ஒதுரி கொடுக்குது அப்படியே.
அப்படி இல்லடா, ஒரு பயம், பக்தி, மரியாதை.
ஆமா ஐயா சிரிச்சுங்க அழகாடி நல்லா லூஸ் ஆட்டா அப்படியே. ஒண்ணு பேர் சொல்லுவனா?
யார் லூசன்னப்பா?
ஒண்ணு பேர் சொல்லுவனா? உன் கூட கூத்தா தான்
அப்புறம் அப்படி இல்லடா, எங்க அதை நான் பண்ண மாட்டேன்.
அதுக்கு தாண்டி ரெடியாகிற
மோதி யார்?
இன்னைக்கு தம்பி மாட்டல ராஜா, மாட்டிருந்தா அப்படியே இன்னைக்கு வேற போன் வேற ஓசி வந்துட்டுக்கிற, நாளைக்கு போனா தான் தெரியும்.
கிடைத்து விட்டது,
போன் கட்டிச்சா?
அது போல போகட்டு விடு.
சொல்லுங்க ஐயா.
அவைக்கு முன்பதாக நான் வர வேண்டியவன், எனக்கு முன்பதாக நீ வரக்கூடியவள்.
ஆமா ஆமா. ஏய்
எதற்கு காலதாமதம்?
என்ன கேட்ட?
எனக்கு முன்பதாகவே நீ வருவதற்கு என்னடா காலதாமதம் கேட்டேன்.
யார் கேக்குறது?
நான் கேட்டேன்,
யாரு அதுக்கு பதில் சொல்லணும்?
நீ தான் அதுக்கு சரியான பதிலை சொல்ல வேண்டும்.
சொல்லு சொல்றேன்.
அவைக்கு முன்பதாகவே எனக்கு முன்பதாக வரக்கூடிய நீ
ஏய் உங்க சவுண்டா பேசுறேன். ஏற்கனவே எல்லாம் குளிர்ல ஒதுங்கி கொடுக்குங்க, அதெல்லாம் கூட சொல்லுங்க.
அவைக்கு முன்பதாகவே எனக்கு வரக்கூடிய நீ என்னடா காலதாமதம்?
ஆமா அதான் யார் கேக்குறது?
நான் கேட்டு பதில் நீதான் சொல்ல வேண்டும்.
யாரு சொல்லணும்? கேளு சொல்றேன்.
நான் பைத்தியக்காரனா நானா? இப்போ நான் வர வேண்டியவன், எனக்கு முன்பதாக அவன் வாசலிலே நீதான் என்று குரல் கொடுக்கணும், தளபதி வருகிறார் என்று.
ஆ ஆமா ஆமா ஆ ஆமா ஆமா.
அப்படி இருக்கையிலே நான் வருவதற்கு நீ வர வேண்டும்.
நான் என்ன பண்ண? ஏன்டா வந்த?
கொலை பண்ணிடுவேன். என்ன கேட்ட?
தெய்வமே நீ ஏன் வந்த?
உனக்கு என்ன கேட்டு?
அவர் ஊம்ப என்ன அதான்
ஆனா உனக்கு எதனா கேட்டுதா?
அவரும் ஊம்ப.
எல்லாரும் நான் பைத்தியம்னு வச்சுக்கியா வருவது காலத்தாமதம்.
அது எனக்கு தெரியுமே. ஐயோ ஏன்னா கருத்த கேக்குறேன்.
அரசாங்க வேலைக்கு வந்து 3 வயது கூற இடத்துல 4 பேர் உக்காந்து ஒன்னா சரக்கு வச்சிருந்தாங்களா?
நான் சொன்னா
நான் 3 வயது கூற இடத்துல 4 பேர் உக்காந்து உக்காந்துமே என்னப்பா சனிக்கு வந்த நாயாட்டம் அப்படியே இருக்கா?
3 பேரு உக்கரத்துல
3 வயது கூற இடத்துல 4 பேர் உக்காந்து
நானா சாட்டு நீ சொன்னது.
எனக்கு தெரியுமே, எனக்கு தெரியுமே, தெரியும். என்ன வீடு போல் தட்ட மூச்சு கிடக்குறாங்க.
சரி சொல்ல.
ஐயோ
சரி சொல்றா.
ஐயா, 3 வயது கூற இடத்துல 4 பேர் உக்காந்து ஒன்னா சரக்கு வச்சிருந்தாங்களா?
உக்காந்த சரக்கு என்றால்,
சரக்கு தெய்வமே தெய்வமே. ஐயா சரக்குனா
தரணி குளித்துல விட்டானா அவன்?
அதாவது சரக்கு என்றால் என்ன?
திண்டிவனம் ரோட்ல பைக்ல வேகமா போயின்னு இருந்தோமா, அது கூட உன் சொந்த பைக்கு கிடையாது, ஊரா முட்டு பைக் வாங்கின்னு போனேன் நாடகத்துக்கு. நேரா தூக்கி நேரடி நேரி மோதி கை காலெல்லாம் அச்சு மாசு பார். அப்போ கீழே ஊந்திய அந்த முன்னாடி ஒரு மருந்து ஒண்ணு சாப்பிட்ட பார்.
அட மதுபானம், மதுபானம்.
இவன் வாயால சோறு துள்ளமா இதால சோறு துள்ற மாதிரி தெரியுது.
அதான் பேரு.
அதான் உனக்கு சரக்குன்னா வந்து ஒண்ணும் தெரியாது. அடி மாரியாத்தா தாயே, நீ கோயிலுக்கு லீவு போட்டு யாரா கொண்டா என் ஜகாத்து கம்முன்னு தாயா கொஞ்ச நேரம். நீ கோயிலுக்கு லீவு போட்டு யாரா கொண்டா ஏரி வேலைக்கு போகிறியோ, யார் யாரையோ வாரி மணி இவனை வாரி போடாமா முதல்ல
அப்பவே வாரி போயிருப்பாங்க.
வாரி போயிருப்பாங்க.
நான் உலகத்துக்கு நல்லது செய்திருக்கிறேன். நான்.
நீ நல்லது செய்யலப்பா, நீ நல்லது செய்.
வருகின்ற அன்பருக்கு அனைவருக்குமே ஆசீர்வாதம் செய்யக்கூடிய மன்னான்.
யாரு போன மாசம் ஆமா பைக்ல இருந்து கீழே ஊன்ட்டுனா ஏன்னா ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கி போனா நல்லது.
சரி, பிறகு.